வணக்கம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இது முதுமொழியாகும். இந்த முதுமொழியோடு நித்தம் புத்தம் புதிய திருக்குறள் விளக்கம் தருகின்றேன். கடவுள் வாழ்த்து 2. கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். நிறைந்த கல்வியறிவை பெற்றவனாக இருந்தாலும் அறிவுத்திறன் மிக்க இவ்வுலகையே படைத்த இறைவனை வணங்கவில்லை என்றால் எந்த பலனும் இல்லை என்பது உண்மையாகும்.
நளவாகம் 2. சாம்பார் வைப்பது எப்படி? சிலர் சாம்பார் வைக்கும்போது வெங்காயம் தக்காளி போட்டு கொதிக்க வைத்து காய்களையும் போட்டு தளதள என கொதிக்க விட்டுவிட்டு வீட்டு வேலைகளை செய்துவிட்டு கடைசியில் தாளிதம் செய்வர். அவ்வாறு செய்வதன் மூலம் காய்கறியின் சத்து கெடுவதோடு ருசியும் குறையும். எனவே சாம்பார் வைக்க பருப்பை வேகவிட்டு தனியே கடைந்து எடுத்து வைத்துக்கொண்டு பின்பு பாத்திரத்தில் வெங்காயம், தக்காளி, மசாலாக்கள், பெருங்காயம் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து பின்பு காய்களை போட்டு இரண்டே கொதியில் தேவையான அளவு உப்பு போட்டு கடைந்த பருப்புடன் புளியை தேவைக்கேற்ப இட்டு பின்பு இறக்கி வைத்து தாளிப்பு தனியே கடுகு, வெங்காயம், கறிவேப்பிலையுடன் செய்தால் மணமாகவும் சுவையுடனும் இருக்கும் என்பது ஜிஎஸ் அம்மாவின் குறிப்பு. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே செல்லாங்களா?